உங்களுடைய பேர் என்னவா?
என் பேர் சரோஜா.
சரோஜா. உங்களோட ஊர்?
கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம். சரி, நீங்கள் எத்தனாவது வரையும் படிச்சிருக்கீங்க அந்த காலத்தில்?
அஞ்சாவது சாமி.
அஞ்சாவது. ABCD எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம்.
இருக்கா? சொல்லுங்க பார்க்கலாம்.
ABCDEFGHIJKLMNOPQRSTUVWXYZ.
Very good, clap பண்ணுங்க. Very good. அழியாத செல்வம்னா என்னன்னு சொல்லுவீங்க இந்த பசங்களுக்காண்டி? ஒரு உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுங்கம்மா.
கல்விதான் சாமி அழியாத செல்வம். கல்வி கற்றவருக்கு எந்த ஊராக இருந்தாலும் சொந்த ஊராகும் அப்படின்னு நாங்கள் படிச்சிருக்கிறோம்.
அப்படியா?
படித்தவன் லண்டன் போகலாம், அமெரிக்கா போகலாம், ரஷ்யா போகலாம். கல்வி கற்றவருக்கு எந்த ஊருமே சொந்தம்.
ஆனால் இந்தியாவில் இருக்க மாட்டீங்க.
ம்.
படிச்சுட்டாலே வெளியூருக்கு தான் போவீங்க, இந்தியாவில் இருக்க மாட்டீங்க.
ஆமாங்க. அப்புறம் படித்து இங்கே எங்கே பெரிய ஆளானா அங்கங்கே அதிர்ஷ்டம் இருந்தால் ஒருத்தர் டாக்டராவோ ஒருத்தர் இன்ஜினியராவோ ஒரு பெரிய பெரிய வேலைக்கு எல்லாம் போவாங்கல்ல.
பெரிய பெரிய வேலைக்கு போவாங்க.
அவன் அவனுக்கு அதிர்ஷ்டம். ஆனால் படிக்கணும்.
ஆனால் என்னென்ன நல்லா படித்தா நம்ம ஊரில் இருக்கணும், நம்ம நாட்டில் இருந்து படிக்கணும்.
நல்லா மார்க் எடுத்து ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும். முதல் மாணவனா எல்லாம் எங்கள் ஊர்லேயெல்லாம் கட் அவுட்டில் போடுவாங்க. ஃபஸ்ட் மார்க் வாங்கின பசங்களையெல்லாம் SSLC எட்டாவது 10வது எல்லாம் எல்லாமே பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்துக்கு போட்டுருவாங்க.
அவ்வா, படிக்காம ஐயோ நம்ம மேற்கொண்டு படிக்க முடியலை அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ம்.
ஃபீல் பண்ணி ஆ ஏன், எதுக்காண்டி, ஏன், எதனால நீங்கள்?
ஆமாங்க. சாமி, எங்கள் ஐயா இறந்துட்டாருங்க சிறுசுலேயே. நான் ஒரு 2 வயசு குழந்தையிலேயே இறந்துட்டேன். எங்கள் அம்மா எங்களை எல்லாம் அஞ்சு அஞ்சு ஆள் படிக்க வச்சதே எச்சு சாமி. இப்போ வாட்ட வந்து அப்போல்லாம் வந்து சத்துணவு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
அவங்க எங்கே ஒரு பென்சிலு ஒரு நோட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறதே கஷ்டகாலம். அஞ்சு மக்கள் எங்கள் அம்மாளுக்கு.
சரி சரி.
அப்புறம் அது வந்து எங்கள் ஐயா சிறுசுலேயே இறந்துட்டாரு.
சரி
அப்புறம் எங்கள் அண்ணனை படிக்க வச்சோம், இன்னொரு அண்ணனை படிக்க வச்சோம். அப்புறம் எங்கள் அக்காங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம். நான் தான் கடைசி புள்ள. எங்கள் அம்மா கஷ்டம்.
சரி சரி.
வீடெல்லாம் எங்கள் அப்பா வச்சுருந்தார், வீடெல்லாம் இருந்தது.
ஆ
ஆனால் அப்போல்லாம் கண்ணு கஷ்ட காலம்.
ம் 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 அதனால
இப்போல்லாம் வந்துங்க மதிய உணவு போடுறாங்க, புக்கு நோட்டெல்லாம் வாங்கி தர்றாங்க சாமி.
ஆ இங்கெல்லாம் காலை உணவு திட்டம்லாம் எல்லாம் வச்சிருக்காங்க.
நாங்கள் படித்த காலத்துலையெல்லாம் அதெல்லாம் இல்லை.
காலையில வேற சாப்பாடு ஃப்ரீயாவே போடுறோமே.
கண்ணு இப்போதான், அப்போல்லாம் இல்லையே நாங்கள் படிக்கிற காலத்தில்.
ஆனா இப்ப இருக்க பசங்க எல்லா வசதியும் கொடுத்து படிக்க மாட்றாங்களே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அதுக்கு எனக்கு சாமி சொல்கிறது, அது அவங்கவுங்க வந்து முயற்சி எடுக்கணும். அவங்க முயற்சி எடுத்து புத்திசாலித்தனமாக நம்ம ஏழை பாழையாக இருக்கிறோம், நம்ம வந்து அவங்க நம்ம படித்து நல்லா முன்னேறணும் அப்படின்னு நினைக்கணும்.
யா.
அது அவங்க கையில் தான் இருக்குது, நம்ம கையில் இல்லைங்க. நம்ம சோறு போடலாம், தண்ணி போடலாம், எல்லாமே கொடுக்கலாம். ஆனால் படித்து முன்னேறது அது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. அவங்களுக்கோசரம் நான் படிக்க முடியுமா? அவங்களுக்கோசரம் பரிட்சை போய் நாம் எழுத முடியுமா?
ம் ம்
ம்.
அவங்க பரீட்சை அவங்க தானே எழுதணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து 8வது வரைக்கும் ஸ்கூல் டீச்சர் திருத்துவாங்க கொஸ்டினை. அப்புறம் இவங்க பெரிய பெரிய பள்ளிக்கூடத்தெல்லாம் போகல, அது வந்து வெவ்வேறு ஊருக்கு போய் வரும்.
ஆ ஆ.
வெவ்வேறு ஊருக்கு போய் தான் பாவே. அங்கே அந்த ஊர்லேருந்து உங்களுக்கு வரும், உங்கள் ஊர்லேருந்து எங்கள் ஊருக்கு வரும்.
ம் ம் ம். ம்.
அப்படி.
இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே பாட்டி, நியூஸ் எல்லாம் பார்ப்பீங்களா? ஆ ஆ.
ஐயோ பாரு, நானா வந்த அன்னைக்கு இது டிவி என்னமோன்னு ஐயரே எங்க டிவிக்கு எங்கேயும் கேபிள் இங்கான ஒன்றும் இல்லையே, ஆன் பண்ணுங்க அப்படின்னு. டிவி எல்லாம் எங்கள் பையன் வீட்டு வெத்த சோறு இருக்குதுங்க.
எதை பார்த்துட்டு? அந்த போர்டை பார்த்துட்டா டிவி நினச்சிட்டிங்களா?
முதல் அன்னைக்கு வந்த அன்னைக்கு தெரியலையே.
சரி சரி.
நீங்கள் வந்து இது ஸ்கூலுன்னு இந்த வந்து டியூஷன் எடுக்கிறீங்க தெரியல, நான் அப்படி நினச்சிட்டேன். சரி ஸ்கூலாக இருக்குதல்ல, இவங்க ஏதோ கொஞ்சம் நேரம் காண போடுவாங்களேன்னு. அதெல்லாம் டிவி கீவி செய்தி கீதி எல்லாம் பார்ப்போம்.
பார்ப்பீங்களா? உங்கள் பேரன் பேத்திகளுக்கெல்லாம் நீங்களே சொல்லி தருவீங்களா?
எங்கள் வேறு ஒரு வேன் தான். எங்கள் பிள்ளையெல்லாம் கோயம்புத்தூர் இருக்கிறா, எங்கள் பையன் பேரன் தான் எங்கிட்ட இருக்கிறா, எங்கள் வீட்டில் இருக்கிறா.
ஆ ஆ.
அப்புறம் வந்து நான் இப்படி படிக்கிறேன், என் பையன் படிக்க மாட்டான்ட்டான்.
அப்படியா? நீங்கள் எப்படி விட்டுட்டீங்க? நீங்களே படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அப்புறம் உங்கள் பிள்ளையும் நல்லா படிக்க வச்சிருக்கணும்ல.
படிப்பு வந்தால் தான் நான் வெறுப்பு வெட்டி கற்பனை பண்ணோம்.
ஆ, வெட்டி கற்பம்னா புரியலை.
என் பையன் எனக்கு படிப்பு வந்த அளவுக்கு என் பையனுக்கு படிப்பு வந்திருந்தா என் சொத்தை விற்று கூட படிக்க வச்சிருப்பேன்.
ஆ ஆ.
படிப்பு வந்து நம்ம வெற்றியில் கற்பனை பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. 5வது 6வது போனேன், படிக்க மாட்டேன்ட்டாங்கன்னு நானும் அடிச்சு உடச்சு எல்லாம் பார்த்தேன். ஏதோ எங்கள் வாயாரம் வந்து ஹேண்ட் ரைட்டிங் நல்லா எழுதுறான், கொஞ்சம் அவனுக்கு இங்கிலீஷ் கம்மி தான், மற்றதெல்லாம் படிக்கிறான்.
ஆ, பாட்டி அழகா பேசுகிறீங்களே, ஹேண்ட் ரைட்டிங்கெல்லாம் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா நல்லா இங்கிலீஷ் எல்லாம் பேசுகிறீங்க.
ம்
இங்கிலீஷ் எல்லாம் வாசிப்பீங்களா?
ம்.
எங்க இங்கிலீஷில் ஒரு 4 வார்த்தை பேசுங்க. என்னென்ன வார்த்தைகள் உங்களுக்கு தெரியும் பேசுங்க பார்ப்போம் இங்கிலீஷில்.
Father, mother, sister, tree, vegetable எல்லாமே தெரியுங்க.
ஆ சரி. What is your name?
My name is S Saroja.
What is your mother name?
My mother name is Lakshmi.
What is your father name?
My father name is Gurusamy.
What is your husband name?
My husband பேர் சண்முகம்.
You like this temple? You like this ஆசிரமம்? இந்த ஆசிரமம் உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்கும்.
பிடிக்குமா? இங்கே இருக்கவங்கள உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
எல்லாத்தையுமே பிடிக்கும். உன்னைய ரொம்ப பிடிக்கும்.
ஓ, thank you.
சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும். பழனியிலே கொடுக்கும் அன்பு பழம், பழமுதிர் சோலையிலே முதிர்ந்த பழம். உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, சோர்வு என்றுமே தஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே கடலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும்.
உங்களுக்கு சரணம்லாம் தெரியுமா? சொல்லுங்க.
ஓம் சாமியே சரணமையப்பா.
சத்தமா.
ஓம் சாமியே சரணமையப்பா. கன்னிமூல கணபதியே சரணமையப்பா. சக்தி வடிவேலன் தம்பியே சரணமையப்பா. மாளிகை தேவியே சரணமையப்பா. வாவர் சாமியே சரணமையப்பா. அழகர் சாமியே சரணமையப்பா. பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. பந்தள மாமணியே சரணமையப்பா. உத்தரத்தில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓடும் பறவை தெய்வமே சரணமையப்பா. கலியுக வரதனே சரணமையப்பா. அம்புஜ கண்ணனே சரணமையப்பா. ஏழை சிறந்த ஈசனே சரணமையப்பா. சிவனார் மகன் சிரசினை காக்க, நெடுமால் மைந்தன் நெற்றியை காக்க, நன்முக பூஜ்யன் நாவினை காக்க, பிரம்மாயுதன் பிண்டங்களை காக்க, தர்மசாஸ்தா தொடையினை காக்க, என்றுமே காப்பாய் எருமேலி தேவா. முப்பும் பிணியும் வறுமையும் பசியும் வந்தனை வாட்டி வதை செய்யாமல். ஓம் சாமியே சரணமையப்பா. தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்தருளும். பொன்னம்பல பாதம் எட்டாம் பணிகிறே சரணமையப்பா.
கிளாப் பண்ணுங்க. Very good.